திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதமானாய் போற்றி போற்றி. நம்பியாரூரர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பு சார்ந்த அடியார் பெருமக்களை மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருத்தொண்டர் புராணத்திலே நம்பியாரூரர் புராணம். தடுத்து ஆட்கொண்ட புராணம் என்று சொல்லுவார்கள். இறைவனால் தடுத்து ஆட்கொண்ட நம்பியாரூரர் புராணத்தை சிந்திக்க திருவருளும் குருவருளும் துணை செய்துள்ளது. மிக அற்புதமான ஒரு பகுதி இந்த பரவை நாச்சியாருடைய மாளிகைக்கு நம் பெருமான் தூது சென்றது. தூது அப்படின்னு சொன்னோம்னா உலகம் புரிந்தவர்கள் தூது போகணும். அதனாலதான் கற்ற மாந்தரை தூது அனுப்புனார் முதல்ல நம்பியாரூரர். கணவன் மனைவிக்கு உள்ளே கருத்து வேறுபாடு இருந்தால் அதை சரி செய்து உலக இயல்புகளை எடுத்து சொல்லி அவர்களை இணைத்து வைப்பதுதான் தூதின் நோக்கம். நண்பர்கள்னு பேரு அவங்களுக்கு தான். கணவன் இல்லாத நேரத்தில் வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம் தண்ணி கொடு, டீ கொடு அப்படின்னு சோபாவில் கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு அப்புறம் சவுக்கி மாமா அப்படின்னு கேட்டுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பேசி உங்கள் வீட்டுக்காரர் மோசமான மோசம் அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணி குடும்பத்தை பிரித்து வைக்கக்கூடியவர்கள் கொடியவர்கள், அவங்க நண்பர்கள் அல்ல. நல்ல நண்பன் நண்பன் இல்லாத நேரத்தில் வீட்டுக்கு போக மாட்டான். வீட்டில் இருந்தால் தான் போவான். வீட்லையாப்பா இருக்க நான் வர்றேன்னு. வீட்டில் இல்லாட்டா வெளியே கேட்டில் இருந்து கேட்டு திரும்பி போயிடுவான். அந்த பெண்ணே வாங்கண்ணா டீ சாப்பிட்டு போகலான்னு கூப்பிட்டாலும் இல்லைம்மா நான் அப்புறமா வர்றேன் அப்படின்ட்டு போயிடுவான். அவன்தான் பண்பாடு உடைய நண்பன்.
இது இந்த காலத்துக்கு ஒத்து வருமா அப்படின்னா சிரமம்தான். ஏன்னா நாகரீகமெல்லாம் அநாகரிகமாக மாறிக்கிட்டு இருக்கு. நம்முடைய தமிழ் பண்பாடெல்லாம் தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்கு. அது துரத்திக்கிட்டு இருக்காங்களா இல்லை நம்ம தொலைச்சிக்கிட்டு இருக்கோமா தெரியல. திருமணத்துல பார்க்கலாம் நம்முடைய தமிழ் பண்பாடு எந்த அளவுக்கு சீரழியுதுன்னு திருமண நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கலாம், நல்லா பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தான் திருமணம் நடக்குது. ஆனால் அதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம அதெல்லாம் நினச்சி பார்க்கலாம். தமிழ் தமிழ்னு சொல்கிறோம், தமிழ் பண்பாடு எந்த அளவுக்கு தடுமாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சிந்திக்கலாம். இப்போ தமிழ் என்ற வார்த்தை தமிழனுக்கு உரியது தான். அதில் ஒரு பிரிவு, பல பிரிவு வந்துடுச்சு. இப்போ நாங்கள் தமிழ், எங்கள் தமிழ் வேற, அவங்க தமிழ் வேற அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துடுச்சு இல்லையா? தமிழ் நூல் அப்படின்னா எல்லாம் ஒன்றுதாங்கிற ஒரு ஒற்றுமை நீங்கி எங்க தமிழ் வேற. இப்போ நம்ம என்ன சொல்றோம்? திருமுறை எங்களுடைய சைவ நூல் அப்படி பெருமையா சொல்லிக்கிறோம் இல்லையா? அப்ப மற்ற நூல்கள் சரியில்லை அப்படின்னு நம்ம அறிவிக்க கூடாது. நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். சைவ திருமுறைகள் எம்முடைய உயிர் மூச்சு. நால்வர் பொற்றால் தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையேன்னு சொல்லணுமே ஒழிய பிற நூல்கள் எல்லாம் சரியில்லைன்னு நம்ம அறிவிக்க கூடாது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய துர்க்குணம் என்னன்னா, நம்ம நூல் சரின்னு தான் அறிவிக்கணுமே ஒழிய அடுத்தவங்க நூல் தவறுன்னு அறிவிக்க கூடாது. அப்படி அறிவிச்சா அவங்களுக்கு கோபம் வந்து அவங்க நம்ம மேல குற்றம் சுமத்துறதுக்கு ஒரு நேரம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கு சர்ச்சை தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒண்ணு போனா ஒண்ணு வந்துகிட்டு தான் இருக்கு. என்ன காரணம்? நம்ம பேசாம இருக்கிறது இல்லை, குரு தான் பேசணும். குரு சொற்பொழிவு பண்ணும்போது ஒரு ஓரமா நின்று அரைகுறையா கத்துவன் கேட்டு கேட்டு வந்து அவன் பிரசங்கம் பண்றது, தனக்கெல்லாம் தெரிந்தது போல ஒரு 10 பேரை உட்காரச்சு பிரசங்கம் பண்றது, அடுத்தவங்களை பழிக்கிறது, கேலி பண்றது, கிண்டல் பண்றது, நையாண்டி பண்றது, இதை காணொலியா கொண்டு போய் அவங்க அவங்ககிட்டே காட்ட போட்டு கொடுக்குற ஆளுங்க நிறைய இருக்காங்க இல்லையா? அவங்க கொண்டு போய் காட்டின உடனே அவங்களுக்கு எரிச்சல் வந்து நம்ம நூலில் என்னென்ன குற்றம் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி அவங்க பூத கண்ணாடி போட்டு தேடுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம அடக்கம் இல்லாமல் ஞானம் இல்லாதவங்கிட்ட போய் ஞான நூலை பற்றி பேசுவது தான் காரணம். ஞான நூல் நம்முடைய சைவ நூல். ஞானம் இல்லாதவங்கிட்ட போய் அதை பேசலாமா? பேசக்கூடாது. அப்ப நமக்கு நாமே தீமையை தேடிக்கொள்ளக்கூடிய வகைதான் ஞானம் இல்லாதவங்க மத்தியில போய் ஞான நூலை பேசுவது. ஞானமும் கல்வியும் நவீன்ற நான்மறை நூல்களும் ஈனருக்கு உரைத்திடில் இடரது ஆகுமே. இது தமிழ் செய்யுள் தான், ஆங்கில செய்யுள் அல்ல. நம்முடைய தமிழ்நாட்டில் அடியேன் படிக்கும்போது நாம் படித்த செய்யுள் தான், ஆங்கிலத்திலிருந்து வரல. நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ நூல்கள் உண்டு, அதையெல்லாம் நம்ம படிக்காம சமஸ்கிருதம் மட்டும்தான் நமக்கு புரியலன்னு நம்ம அறிவிக்கிறோம். அப்ப நம்முடைய குணம் எப்படி இருக்கு? எல்லா மொழிகளையும் எல்லா தமிழ் நூலையும் நம்ம படிச்சுட்டோமா? பாரதியார் எல்லா நூலையும் படிச்சு பார்த்தா சொன்னாரு, யாமறிந்த மொழிகளில் தமிழ் மொழியை போல் இனியதாவது எங்கும் காணோம்னாரு. நம்மெல்லாம் அப்படி படிக்கல. அவசர அவசரமா விபூதி ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு உடனே நம்ம ஒரு தலைவராயிடணுங்கிற எண்ணத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு என்ன பண்றோம்? நமக்கு முன்ன இருக்குங்க அடுத்தவங்களை கிண்டல் பண்ணாங்களா நாமளும் கிண்டல் பண்ணும், ஐயரை கேலி பண்ணாங்களா நாமளும் கேலி பண்ணும், அப்பதான் கைத்தட்டு வாங்க முடியும். இந்த சர்க்கஸில் கோமாளி வேஷம் போட்டவங்கெல்லாம் கைத்தட்டுக்காக விழுவாங்க, வேணும்னு விழுவது போல் நடிப்பாங்க, கைத்தட்டு வாங்கணும் இல்லையா? அவங்க போட்ட வேடம். அப்ப நம்ம போட்ட வேடம் என்ன? திருவேடம், சிவவேடம். பிறரை கேலி செய்வதோ நையாண்டி பண்ணுவதோ அல்ல. நம்பி ஆரூரர் மனம் வருந்தி கற்றவர்களை எல்லாம் அனுப்பினார். பரவை நாச்சியார் தெளிவான சிவசிந்தை உடையவர். பொய் வேடம் புனையில அந்த அம்மா உண்மையான சிவத்தொண்டு செய்கின்ற அம்மையார் தெளிவாக இருக்கின்றார். ரொம்ப ரொம்ப தெளிவு. பூஜை பண்ண போற நீங்க இந்த நேரத்துல, இருட்டு நேரத்துல இங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேட்கிற. முழுதும் உறங்கும் பொழுதின் கண் என்னையாளும் பெருமான் இங்கு எய்தி அருளினார் என்ன, மின்னும் மணிநூல் அணி மார்பீர் எய்த வேண்டிற்று என்ன. அர்த்தஜாம பூஜையை பண்றதை விட்டுட்டு இங்க என்ன சுவாமி வந்து நிற்கிறாருன்னு அந்த அம்மா ஒரு கேள்வி கேட்குது. நாமளும் வெடிகாலம் 5 மணிக்கு திருமணம் செய்து வைக்க போனோம்னு வைங்க, சிவபூஜை பண்றவங்களாம் ஒரு மாதிரியே பார்ப்பாங்க. 5 மணிக்கு சிவபூஜை பண்ணோம், இவர் கல்யாணம் பண்ணி கொண்டுட்டாரு, பூசை யார் பண்ண அடியே நிறைய கேட்டிருக்காங்க. ஐயா நீங்கள் பூசை பண்ணிட்டீங்களான்னு. இல்லைப்பா நான் பூசை பண்ணிட்டு தான் வெளியே வருவேன், பூசை பண்ணாமல் வெளியே வரமாட்டேன். ஏன்னா டீ சாப்பிட்ணும், வயசாகி போனதுனால டீ சாப்பிட்டு தான் ஆகணும். அப்படி டீ சாப்பிட்டா தான் கொஞ்சம் பேச முடியும், பாட முடியும். அதனால் நான் சிவபூஜை பண்ணிட்டு தான் வெளியில் வருவேன். அப்படிங்களா, சரிங்க ஐயா. என்ன காரணம்னா என்ன, சிவபூஜை பண்ணாம சடங்கு செய்ய போகலாமா? கூடாது. ஆத்மார்த்த பூஜையை பண்ணாம முகூர்த்தத்துக்கு நேராகி போச்சுன்னு ஓடக்கூடாது.
அதே சமயத்துல நம்ம பரார்த்த பூஜை பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா நம்ம ஆத்மார்த்த மூர்த்தியை கொண்டு போய் பரார்த்த லிங்கம் இருக்கக்கூடிய கருவறையில வச்சு பூஜை பண்ணக்கூடாது. எனக்கு நேரம் இல்லை, விசேஷத்துக்கு போயிட்டு வந்தேன், அதனால சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது நான் பூஜை பண்ற சாமி வச்சு அபிஷேகம் பண்ணிவிடுறேன். அப்படி பண்ணினால் அது அறியாமையே ஆகுமோ ஒழிய சரியானது அல்ல. நம்முடைய ஆத்மார்த்த மூர்த்தி நம்ம வீட்டில் வச்சு தான் பூஜை பண்ணுமே ஒழிய பல பேர் வழிபாடு செய்யக்கூடிய பரார்த்த மூர்த்தி திருமேனில கொண்டு வச்சு பூஜை பண்ண நம்ம பெருமையை காட்டக்கூடாது. இதெல்லாம் கடைபிடிக்க வேண்டிய நியமங்கள். அந்த அம்மா கேட்கறது என்ன, அர்த்த ஜாமத்துல பூஜை பண்ணாம இங்க என்ன சுவாமி பண்றீங்க, இங்க எதுக்கு வந்தீங்கன்னு நம்ம நியாயம் தானே. என்ன மணியை பார்ப்பாங்க, மணி 8 மணி அர்த்த ஜாம பூஜை ஆகிக்கிட்டு இருக்கோம். காலையில 6 மணி இந்நேரம் திருப்பள்ளி எழுச்சி நடந்துகிட்டு இருக்கோம். 7 மணி இன்னார் சிதம்பரத்துல பூஜை ஆகிட்டு இருக்கோம். உச்சி காலம் 12 மணி உச்சி காலம் ஆகிட்டு இருக்கோம். 5:30 மணி மாலை சந்தி பூஜை நடந்துகிட்டு இருக்கோம். 7 மணி ராக்காலத்துக்கு அபிஷேகம் ஆகிட்டு இருக்கோம். இதெல்லாம் சிவ வழிபாடு பண்றவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஜாக்கிரதையா இருக்கணும். நான் தீட்சை வாங்கிக்கிட்டேன், தீட்சை வாங்கிக்கிட்டேன்னா இரவு போய் தங்கியிருந்தா வெடிகாலம் கேட்பாங்க, ஏங்க தீட்சை வாங்கிக்கிட்டீங்களே அனுஷ்டானம் பண்ணலையா, மணி 8 வரலும் தூங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, அனுஷ்டானம் பண்ணலையா, சிவபூஜை பண்ணலையா, பெருமையாக பேசிக்கிறீங்க தீட்சை வாங்கிக்கிட்டு சிவபூஜை பண்ணுறேன்னு இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கீங்களே 4 பேர் கேட்பாங்க. நம்ம கோபம் வரக்கூடாது. ஏன்னா நாம தானே பெருமையாக பேசுகிறோம், நான்லாம் தீட்சை வாங்கிக்கிட்டு சிவபூஜை பண்ணுறேன்னு. நம்ம பேசுகின்ற பெருமைதான் நமக்கு சிறுமையை தேடி தருகிறது அப்படிங்கிற உண்மையை உணர்ந்து ஜாக்கிரதையா பேசணும். அதிலும் திருவேடம் புனைந்தவர்கள் மிக மிக ஜாக்கிரதையா பேசணும். பகல்ல பக்கம் பார்த்து பேசணும். யார் யார் கவனிக்கிறாங்க, நமக்கு தான் அந்த அந்த உணர்வே இல்லையே. யாராவது நம்மளை கேள்வி கேட்டால் சும்மா அப்படியே தகுடு மாதிரி அடிச்சு விட்டுறோம், டப்ப டப்ப டப்பன்னு டைப் அடிக்கிற மாதிரி. அதன் விளைவு என்னன்னு சிந்திக்கிறதே கிடையாது. விளைவுகளை சிந்தித்து சிந்தித்து பார்த்து பதில் சொல்வதுதான் ஆராயும் அறிவு. இப்ப பரவை நாச்சியார் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? பாதிமதிவாள் சடையாரை பயில் பூசணையில் பணிபுரிவார், பாதி இரவில் இங்கு அணைந்தது என்னோ. சுவாமிக்கு தொண்டு செய்யக்கூடிய இவர் இங்கேயே வந்தாரு. சுவாமிக்கு தொண்டு செய்யறன்னு பேர் வச்சுக்கிட்டு இரவு நேரத்துல சம்பந்தம் இல்லாம ஒரு வீட்டுக்கு போனா மற்றவங்க கேள்வி கேட்பாங்க, அந்த வீட்டுக்காரன் கேள்வி கேட்பாங்கல்ல. இதெல்லாம் பெரிய புராணத்திலே வரக்கூடிய சத்தியமான உண்மை. இதெல்லாம் நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். மண்ணும் உரிமை வெண்தொண்டர் வாயில் தூதா வாயிடை முன் நின்றாரை கண்டிரஞ்சி முழுதும் உறங்கும் பொழுதின் கண் என்னையாளும் பெருமான் இங்கு எய்தி அருளினார் என்ன மின்னும் மணிநூல் அணிமார்பிர் எய்த வேண்டிற்று என்ன. சிவபெருமானின் தூதனாக நான் வந்திருக்கேன்னு சொல்ற. அவரு நம்பியாரரை ஏத்துக்கம்மான்னு சொல்றாரு. அது அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல சொல்றாரு, நீ நான் சொல்றத மறுக்காம இருந்தா நான் சொல்றேன்னு சொல்றாரு. அந்த அம்மா ஜாக்கிரதையா என்ன சொல்றாங்க, நீங்க சொல்றது எனக்கு இசைவான கருத்தாக இருந்தால் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஏப்பா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், இல்லைன்னு சொல்லாம கொடுப்பையான ஒரு நண்பன் கேட்பாரு, பணத்தை தவிர எதை வேணாலும் கேள்றா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ஜாக்கிரதையா. ஏன்னா அவன் கேட்க பணம்னு தெரியும். பணத்தை தவிர எதை வேணாலும் கேள்றா, உயிரையே கூட தரேன்னு சொல்லுவான். ஆனால் அது தேவையில்லாத வார்த்தை. உயிரை அவனுக்கு கொடுக்க முடியுமா? புரியாத வார்த்தை, மயக்க வார்த்தை. பணத்தை தவிர எதை வேணாலும் கேளு தரேன்னு சொல்லுவான். அவன் யோசிப்பான், பணம் கேட்கத்தான் வந்தேன், இவன் இப்படி ஒரு வார்த்தையை போட்டுட்டான், இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, பின்ன வேற உங்ககிட்ட என்ன போய் கேட்கறது, வர்றேன்னு போயிடுவான். அதுபோல பரவை நாச்சியார் எனக்கு அதனை நீ அருள் செய்தால் இங்கு எனக்கு இசையுமாகில் இசையலாம், எனக்கு இசைவான கருத்தாக இருந்தால் நீங்க சொல்லலாம்னு சொல்ல, என் நினைந்து அணைந்தது என்பால் இன்னது என்று அருளி செய்தால் பின்னையது ஏழுமாகிலாம் என பிரானார் தாமும் மின்னிடை மடவாய் நம்பி வரவே இங்கு வேண்டும் என நல்நுதலாரும் சால நன்று நம் பெருமை என்பார். நம்பி ஆரூரை இங்க வரணும்னு சொல்ற நம்ம நல்ல பெருமை சாமி, உங்க பெருமை, இதை கேட்கவா வந்தீங்கன்னு நம்ம கேட்க. பங்குனி உத்தரத்துக்கு வராம சங்கிலியார் வீட்டில் போய் திருமணம் செய்து கொண்டவருக்கு நீங்க இந்த இரவு நேரத்துல வந்து சொல்றீரே, இங்கு ஒரு சார்புண்டோ நீர் கங்குலில் வந்து சொன்ன காரியம் அழகிது. இந்த நடுராத்திரில வந்து இது சொல்றீங்களே, ரொம்ப அழகா இருக்கு.
வேதியரா வந்த நீர் சொல்றது ரொம்ப அழகா இருக்குன்னு நம்ம சொல்ற. நாதரும் அதனை கேட்டு நங்கை நீ நம்பி செய்த ஏதங்கள் மனத்து கொள்ளாது எய்திய வெகுளி நீங்கி நோதகவு ஒழித்ததற்கு அன்றோ நுண்ணையான் வேண்டிக் கொண்டது ஆதலின் மறுத்தல் செய்ய அடாது என அருளி செய்தார். பெண்ணே, நான் உன்னை கேட்டுடுத்தானே சொன்னேன், ஏதங்கள் மனத்து கொள்ளாது, ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டு அருளும் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாய் என்பது திருவாசகம். ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டருளும், நாம் செய்த குற்றங்களையெல்லாம் சுவாமி நீக்கி நம்மை ஆட்கொள்வார். அப்ப நாம் என்ன பண்ணணும்? நம்ம குற்றவாளின்னு சொல்லிக்கணுமே ஒழிய அவன் அந்த தப்பை பண்ணுனா, இவன் தப்பு பண்ணுனா, அவன் பண்ற பூஜை சரியில்லை, இவங்க சொல்ற மந்திரம் சரியில்லை, இவன் கட்டுற வேஷ்டி சரியில்லை, அவங்க போட்ட மாலை சரியில்லை, இப்படியெல்லாம் அறிவிக்க கூடாது. நாம் செய்தது சரியா இல்லையா, நாம் செய்வது சரியா அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு நியமங்களை நியமிச்சுக்கணும். அதுக்குத்தான் நியமம்னு பேர். நங்கை நீ நம்பி செய்த ஏதங்கள் மனத்து கொள்ளாது எய்திய வெகுளி நீங்கி, அது நம்பி யார் ஒரு செய்த அந்த குற்றத்தை எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு கோபம் வச்சுக்கிட்டு இருக்காதம்மா, அதனால தான் நான் வந்தேன், நீ மறுக்கக்கூடாதுன்னு சொன்னா சாமி சொல்ற, அருமறை முனிவரான ஐயரை தையலார்த்தம் தருமம் ஈது ஆக நீர் இக்கடைத்தலை வருகை மற்றுவும் பெருமைக்கு தகுவது அன்றால் ஒற்றி ஊர் உறுதி பெற்றார் வருவதற்கு இசையேன் நீரும் போம் என மறுத்து சொன்னார். அம்மையார் மறுக்கிறார். கருமம் ஈது ஆக நீர் இக்கடைத்தலை வருகை மற்றுமும் பெருமைக்கு தகுவது என்றால், அவர் பண்ற தப்ப நீ ஏத்துக்கிட்டு என்னுடைய வாசப்படியில வந்து நிற்கிறீரே, இது உம்முடைய பெருமைக்கு தகுமா? சிவாலயத்துல போய் திருப்பலி அழிச்சு சொல்லி சுவாமிக்கு மந்திரங்களை சொல்லி பூஷிக்க வேண்டிய நீர் இந்த இரவு நேரத்தில் என்னுடைய வாசப்படியில வந்து நின்று அவருக்காக நீங்க பரிந்துரை சொல்றீங்களே, உங்களுக்கு இது தகுதி தானா?
சிவபூஜை பண்ற நீங்க இந்த மாதிரி பண்ணலாமா? இல்லை, நம்மெல்லாம் சிந்திக்கணும். சிவனை தவிர யாரையுமே கும்பிட மாட்டேன்னு பெருமை பேசிக்கிட்டு திருமண சடங்கு, நீத்தார் சடங்கு தமிழ்ல பண்றேன்னு சொல்றது பெருமை தான். அப்ப தமிழ் வழிபாடுன்னு பேர் வச்சுக்கணுமே ஒழிய நாம பேரை உயர்ந்த நாமத்தை வச்சுக்க கூடாது. தமிழ் சடங்கர்னு பேர் வச்சுக்கலாம். ஏன்னா சடங்கு தானே. தமிழ் முறை சடங்குன்னு பேர் வச்சுக்கிட்டா தவறு கிடையாது. அப்ப சிவபெருமானை தவிர யாரையும் வணங்க மாட்டோம் அப்படின்னு சூளுரைவும் சொல்லக்கூடாது. மற்றொரு தெய்வம் மறுமைக்கும் காணேன் அப்படின்னு வீரம் பேசக்கூடாது. நம்ம தான் சடங்கு பண்ண போறோம், திருமணத்துக்கு போறோம், வீட்டு ஆயிட்டோம், தேனி அல்ல. திருமுறையை படித்து தேனியா இருக்கிறவங்க தான் சிவனை தவிர யாரையும் வணங்க மாட்டோம்னு மாறு தட்டலாம். நம்மெல்லாம் வீட்டு ஈ, பழத்துலையும் உட்காருவோம், மலத்துலையும் உட்காருவோம், பூவுலையும் உட்காருவோம். நம்மளும் இல்லறவாசிகள். தவறா என்ன வேண்டாம், கஷ்டமாக தான் இருக்கும். உண்மையை கேட்கும்போது கசக்கும். நாமெல்லாம் வீட்டு ஈக்கு ஒப்பானவர்கள். வீட்டு ஈ எங்கே வேணாலும் உட்காரும் இல்லையா, அது போல எங்கே வேணாலும் நம்ம உட்காருவோம். சடங்குக்கு போவோம், எதுக்கு வேணாலும் போவோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? உயர்ந்த நாமத்தை நம் முன்னால் வைக்காமல் தமிழ் சடங்கர்கள், தமிழ் புரோகிதர்கள், தமிழ் ஐயர் அப்படின்னு நம்ம பேர் வச்சுக்கிட்டோம்னா நமக்குள்ள ஒரு குற்றம் நேராம இருக்க சுவாமி அருள் புரிவார். என்ன, இந்த திருத்தொண்டர் புராணத்துல பறவையாருடைய இந்த நுணுக்கமான வார்த்தையை கேட்கும் பொழுது நமக்கு அந்த உணர்வு வருதா இல்லையா? சிவபூஜை பண்ற நீர் கங்குலில் வந்து சொன்ன காரியம் அழகிது. ஐயரை தையலார் தம் கருமம் ஈதுவாக நெறி கடைத்தலை வருகை மற்றுமும் பெருமைக்கு தகுவது அன்றால், சிவபூஜை பண்ற உமக்கு இது தகுமா அப்படின்னு சொன்னாலும் நானும் வரமாட்டேன், உமக்கு தகுதியா இருக்கலாம் சாமி, நான் வரமாட்டேன், நான் அங்க வரல. இதுதான் உண்மையான சிவபக்தி, உண்மையான உறுதி. இதெல்லாம் பறவை நாச்சியாருக்கிட்ட இருக்க உறுதி நம்ம கிட்ட இருந்தா நாமெல்லாம் பெருமையா மாறு தட்டிக்கலாம். நான் ஒரு சிவனடியார் அப்படின்னு மாறு தட்டிக்கலாம். கண்டிப்பா பறவை நாச்சியாருக்கு இருக்கக்கூடிய உறுதி நம்ம கிட்ட இருக்கணும்.
அந்த உறுதி நம்மக்கிட்ட இருக்கான்னா நாம தான் வீட்டு ஐயாச்சே, நமக்கு எப்படி உறுதி இருக்கும்? நம்ம பொருளுக்காக அலைகின்ற மானுட வர்க்கத்தில் வந்திருக்கோம். அப்படியே கொஞ்சம் அருள் தேடுறோம். ஓய்வு இருக்கும்போது அருள் தேடுறோம், மற்ற நேரங்களை பொருள் தேடுறோம். ஓய்வு இருந்தால் திருமுறையை படிக்கிறோம். இந்த ஆன்மாவுக்கு உறுதியாக இருக்கக்கூடிய திருமுறை அப்படின்னு பெரியவங்க சொன்னதுனால நம்ம திருமுறைகளை படிக்கிறோம். நம்பர்தாம் அதனை கேட்டு நகையும் உள்கொண்டு மெய்மை தம்பரிசு அறிய காட்டார். தனிப்பெரும் தோழனார்த்தம் வெம்பு உரு வேட்கை காணும் விளையாட்டின் மேவி வம்பு வளர் குழலினார் தாம் மறுத்தே கொண்டு மீண்டார். சுவாமி உள்ளுக்குள்ள சிரிச்சாராம். ஏன்? நம்ம பூஜை பண்றவங்கெல்லாம் சாதாரண ஆளுங்களா? சிவத்தொண்டு செய்யறவங்கெல்லாம் என்ன ஏமாத்துறவங்களா? உறுதின்னு ஒன்று வச்சுத்தானே அவங்க சிவனடியார்னு பேர் வச்சுக்கிறாங்க. யாரு வந்து சொன்னாலும் உறுதியை மறுக்காத குணம்தானே வைராக்கியம். சிவத்தொண்டு செய்கிறவங்க யாரு வந்து சொன்னாலும் கொள்கையை மாற்றிக்க மாட்டாங்களே. நாமெல்லாம் மாற்றிக்குவோம். சிவாலயத்துக்கு கும்போஷத்தை கூப்பிட்டாலும் போவோம், கருப்பண்ணசாமி கூப்பிட்டாலும் போவோம், முனியப்ப சாமி கூப்பிட்டாலும் போவோம். பேரே தெரியாத புதுசாக ஒரு சாமியை வச்சாலும் அங்கே போய் நம்ம டிசைன் டிசைனாக வேஷ்டி கட்டிக்கிட்டு நாங்கள்லாம் வேள்வி செய்தோம்னு குண்டத்திலிருந்து வேஷ்டியிலிருந்து எல்லாமே கலர் கலராக எடுத்து வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் போட்டு நம்ம பெருமையை காட்டுவோம். ஏன்னா நம்மக்கிட்ட தான் உறுதி இல்லையே. சாமி சிரிக்கிறார் மனத்தில்லை. நம்பர்தாம் அதனை கேட்டு நகையும் உள்கொண்டு மெய்மை தம்பரிசு அறிய காட்டார். இதுதான் உண்மை. ஆனால் பிறரறிய அதை காட்டாமல், தன்னுடைய உண்மை நிலையையும் காட்டாமல், தனிப்பெரும் தோழனார்த்தம் வெம்பு ஊர் வேட்கை காணும் விளையாட்டின் மேவி. இதை போய் நம்பி ஆரூர்கிட்ட சொல்லலாம், அவன் என்னம்மா அவஸ்தைப்படுறான்னு பார்க்கலாம். சாமிக்கு பாரு விளையாட்டு எப்படி. இதை போய் சொல்லுவான், அப்பா உன் பொண்டாட்டிக்கிட்ட போய் சொன்னேன், அந்த அம்மா அவ்வளவு அடம் பிடிக்கிறாப்பா, வரமா உன்னை விடமாட்டேங்கிறாப்பா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உண்மையை சொல்லாம உண்மை நிலையை இங்கேயும் காட்ட வேண்டாம் அங்கேயும் காட்ட வேண்டாம், என்னதான் பண்றான்னு பார்க்கலாம் அப்படின்னு சுவாமி என்ன பண்றாரு?
வெம்பு உரு வேட்கை காணும் திருவிளையாட்டின் மேவி வம்பு வளர் குழலினார் தம் மறுத்ததே கொண்டு மீண்டார். அந்த அம்மா மறுத்ததை மட்டும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போறார். தூதரை போக விட்டு வரவு பார்த்து இருந்த தொண்டர் நாதரை அறிவிலாதே நன்னுதல் புலவி நீக்கி போதரத் தொழுதேன் என்று புலம்புவார் பரவையாரை காதலன் இசைவு கொண்டு வருவதே கருத்துள் கொள்வார். சுவாமி போன பிறகு நம்பி அவர் என்ன செய்கிறார், எப்படியும் கண்டிப்பாக பறவைக்கு நல்ல ஒரு அனுமதி வாங்கிட்டு வருவார்னு சந்தோஷமா இருக்கார். போய் அவள் மனையில் நன்னும் புண்ணியர் என் செய்தாரோ நாயனார் தம்மை கண்டால் நன்னுதல் மறுக்குமோதான் ஆயன் அயர்வு தன்னை அறிந்து எழுந்தருளினார் தாம் சேயிலை நுனி தீர்த்ததன்றி மீள்வது செய்யார். கண்டிப்பா இவர் போய் பறவையாருடைய கோபத்தை நீக்கி எனக்கு சாதகமாக பேசிட்டு வருவார் அப்படின்னு சந்தோஷமா இருக்கார் நம்பியாரூரர். வழி எதிர்கொள்வார் செல்வர், வரவு காணாது மீள்வர், அழிவு உற மயங்கி நிற்பர், அசைவுடன் இருப்பர், நெற்றி வெளியவர் தாழ்ந்தார் என்று மீளவும் எழுவர், மாறன் பொழி மலர் மாறி வீழ ஒதுங்குவர் புன்கண் உற்றார். நிற்க முடியல, உட்கார முடியல, படுக்க முடியல, நடக்க முடியல. இந்த துன்பத்துல மன்மதன் வேற பானத்தை போடுறான். இரவு நேரம் இல்லையா, இந்த மன்மத பானை வேற அவரை துன்புறுத்துது. இருக்கிற துன்பம் போதாம இந்த துன்பம் வேற. வழி எதிர்கொள்வார் செல்வர், போய் பார்த்துட்டு திரும்பி வர்றார். வரவு காணாது மீள்வர், அவர் காணமேன்னு திரும்பி வருவார். அழிவு உற மயங்கி நிற்பர், அசைவுடன் இருப்பர், நெற்றி வெளியவர் தாழ்ந்தார் என்று மீளவும் எழுவார். படுத்தா எழுந்து தூங்க முடியல, எழுந்திரிச்சா நடக்க முடியல. மாறன் பொலி மலர் மாறி வீழ ஒதுங்குவர். அவன் வேற பேசாம இருக்காம பானத்தை போட்டு என்னை துன்புறுத்துறானே என்று ஒதுங்குவர். புன்கண் உற்றார், துன்பம் உற்று அப்படியே செய்வதறியா திகைச்சு நிற்கிறார். பரவையார் தம்பால் நம்பி தூதராம் பாங்கில் போன அரவு அணி சடையார் மீண்டே அறியுமாறு அணையும் போதில் இரவுதான் பகலாய் தோன்ற எதிர் எழுந்து அணைய விட்ட உறவு நீர் வெள்ளம் போல் ஓங்கிய களிப்பின் சென்றார். அங்கு வந்துகிட்டு இருக்க இரவு நீங்கியது போல ஒரு பேரொளி, உள்ளத்திலே ஒரு ஒளி, வெளியிலே ஒரு ஒளி, கண்ணிலே ஒரு பேரொளி. சென்று தம்பிரானை தாழ்ந்து திருமுகம் உருவல் செய்ய ஒன்றிய விளையாட்டு ஓரார் உறுதி செய்ய அணைந்தார் என்றே அன்று நீர் ஆண்டு கொண்ட அதனுக்கு தகவே செய்தீர், இன்று இவள் வெகுளி எல்லாம் தீர்ந்தது எழுந்தருளி என்றார்.
வேகமா ஓடி போய் சிரிச்சுக்கிட்டே, அன்று என்னை ஆட்கொண்டீரே, அதற்கு தகுந்தார் போல இன்று பறவையாருடைய கோபத்தை நீக்கி வந்துட்டீர் அப்படின்னு சொல்லி வணங்கி எழுகிறார் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய பதிவினை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.